இரண்டாவதாக எபிரேயர் ஒன்பது இருபத்தி ரெண்டு.
நியாயப்பிரமாணத்தின்படி கொஞ்சம் குறைய எல்லாம் இரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்படும்.
நியாயப்பிரமாணத்தின்படி கொஞ்சம் குறைய எல்லாம் இரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்படும்.
இரத்த சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது.
இரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது. பேசலாம்.
Praise the Lord.
அப்ப தேவனை விசுவாசித்திருக்கிற நாம் இதை நம்ப வேண்டும். எதை நம்ப வேண்டும்? ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. அப்ப பாவ மன்னிப்பு யார் தரா? இயேசு கிறிஸ்து. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன். அப்போ ஒன்று யோவான் ஒன்னாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்ம என்ன பண்ணுகிறது? சுத்திகரிக்கிறது. அப்போ பழைய ஏற்பாட்டு காலத்துல ஆட்டு ரத்தம், மாட்டு ரத்தம், கோழி ரத்தம், இப்படி பல வகையான பலிகள் இருக்கிறது. இந்த ரத்தங்களை எல்லாம் சிந்தி பலிபீடங்களிலே சிந்தி அவருடைய பாவங்களுக்காக பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலிகளாக பலி செலுத்தப்பட்டு அவர்கள் பாவங்கள் நிவர்த்தி செய்யப்படும். ஆனால் புதிய ஏற்பாட்டிலே இப்படியாப்பட்ட பலிகள் இல்லை. உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலிகளை தேவன் விரும்புகிறார். ஏன் விரும்புகிறார் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து ஒருவரே கிருபாதர பலியானார்.
ஆமென்.
இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருக்க முடியாது.
இல்லை.
ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு கிடையாது. எனவே நம்ம நம்ப வேண்டும், இயேசுநாதர் ஒருவர் தான் எனக்காக இந்த பூமிக்கு வந்து என்ன பண்ணினார்? காட்டி கொடுக்கப்பட்டார், காரி துப்பப்பட்டார், விழாவில் குத்தப்பட்டார், நொறுக்கப்பட்டார், இத்தனை பாடுகளையும் சகித்தார், முள்முடி சூட்டப்பட்டார், எனக்காக மரித்தார், மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். இந்த தேவன் சிந்தினதான ரத்தம் என் பாவங்களை எல்லாம் மன்னித்தது.
ஆமென்.
Praise the Lord. Hallelujah.
Hallelujah.
ஏசாயா முப்பத்தி மூணாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனமும் பதினாறாவது வசனமும்.
நீதியாய் நடந்து செம்மையானவைகளை பேசி இடுக்கண் செய்வதால் வரும் ஆதாயத்தை வெறுத்து பரிதானங்களை வாங்காதபடிக்கு தன் கைகளை உதறி இரத்தம் சிந்துவதற்கான யோசனைகளை கேளாதபடிக்கு தன் செவியை அடைத்து பொல்லாப்பை காணாதபடிக்கு தன் கண்களை மூடுகிறவன் எவனோ அவன் உயர்ந்த அடைக்கலங்களில் வாசம் பண்ணுவான்.
நீதியாய் நடந்து செம்மையானவைகளை பேசி இடுக்கண் செய்வதால் வரும் ஆதாயத்தை வெறுத்து பரிதானங்களை வாங்காத படிக்கு தன் கைகளை உதறி ரத்தம் சிந்துவதற்கான யோசனைகளை கேளாத படிக்கு தன் செவியை அடைத்து பொல்லாப்பை காணாத படிக்கு தன் கண்களை மூடுகிறவன் எவனோ அவன் உயர்ந்த அடைக்கலங்களில் வாசம் பண்ணுவான்.
கன்மலைகளின் அரண்கள் அவனுடைய உயர்ந்த அடைக்கலமாகும்.
கண்மலையின் அரண்கள் அவனுக்கு உயர்ந்த அடைக்கலமாகும்.
அவன் அப்பம் அவனுக்கு கொடுக்கப்படும்.
அவன் அப்பம் அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் தண்ணீர் அவனுக்கு நிச்சயமாய் கிடைக்கும்.
அவன் தண்ணீர் அவனுக்கு நிச்சயமாய் கிடைக்கும். ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றவனாய் காணப்பட வேண்டும். அப்ப ஞானஸ்தானம் என்பது இயேசுவின் ரத்தத்தினால் மீட்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுக்கிறோம். கல்யாணத்துக்காக ஞானஸ்தானம் எடுக்கிறது செட் ஆகாது. செட் ஆகுமா? கர்த்தருக்காக தன்னை அர்ப்பணித்து ஞானஸ்தானம் எடுக்கணும்.
Amen.
கந்தேக மந்திரி அதுதான் செய்தான். பேசிக்கிட்டே போறான். இங்க தண்ணி இருக்குதே, என்ன தடை? ஒரு தடை இல்லவா ஞானஸ்தானம். அவன் போயிட்டு அங்கே அவன் ஊர்ல பெரிய பெரிய ஆலயங்களை கர்த்தருக்காக கட்டியிருக்கான். அவன் கர்த்தரை நம்பினவனா நம்ம நம்பியிருக்கிறோமா? நிறைய பேர் நம்ம நினைக்கிறோம், நான் ஞானஸ்தானத்தை எடுத்துட்டேன், நான் ஆண்டவரை விசுவாசித்தேன், ஞானஸ்தானம் எடுத்துட்டேன், என் பேர் ஜீவ புத்தகத்தில் இருக்குது, பரலோகத்துக்கு நான் போயிடுவேன். நிச்சயம் போக முடியாது. பேர் என்ன பண்ணிடுறோம்? ஆ, நமக்கு ஏற்கனவே பேர் இருக்குது. என்ன பேரு? கிறுக்கேன் கிறுக்கின்ற பேர் தான் இருக்கு. ஆல்ரெடி அவரே என்ன பண்ணிடுவாரு? அதை கிறுக்காத அளவுக்கு ஜாக்கிரதையா வச்சுக்கணும். ஆமென். ஏசாயா ஐம்பத்தி மூணு மூணாவது வசனமும் நான்காவது வசனமும்.
அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவிக்கிறவருமாய் இருந்தார்.
அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவிக்கிறவருமாய் இருந்து அவரை விட்டு நம் முகத்தை மறைத்துக் கொண்டோம்.
அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்துக் கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார்.
அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் அவரை எண்ணாமல் போனோம்.
அவரை எண்ணாமற் போனோம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்து.
மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை எல்லாம் சுமந்தார். Praise the Lord. அவருக்கு ரூபம் இல்லை, சௌந்தரியமும் இல்லை. அவர் முற்றிலும் மனுக்குலதான தேவன். அன்பு தேவ பிள்ளைகளே, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு, அதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தினார்.